வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் வந்த ஒரு 5 ஏக்கர் செம்மண் பூமி லொக்கேட்டாக இருக்குதுங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா பாதி தென்னம்புள்ள போட்டிருக்கிறாங்க, கண்ணு புள்ள, சின்ன புள்ள, இன்னும் சிறுசுங்க மரம். பாதி பார்த்துட்டிங்கன்னா வெறுங்காடாக இருக்குது. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா கிணறு சர்வீஸ் தனி. ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே அந்த கிணறு பார்த்துருப்பீங்க. தனி வசதி உள்ள ஏரியா, நல்லா சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க இந்த ஏரியாவுக்கு. இதுதான் பார்த்துட்டிங்கன்னா வெறுங்காடு, அந்த பூமிக்கு சேர்ந்ததுங்க. 5 ஏக்கரால் பாதி வெறுங்காடு, பாதி தென்னை மரம், இன்னும் சின்ன மரம். பூமி பார்த்துட்டிங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இது தென்னை மரங்க. இது பொதுத்தடம் இந்த பூமிக்கு வர்றது. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் உள்ள வந்த போதுங்க 5 ஏக்கர் இருக்குது. தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. பக்கத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குட்டை, பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா வில்லேஜ் இருக்குது. உங்களுக்கு லேபருக்கு வேறு ஏதாச்சும் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அது மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் சூப்பரான பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்தா அல்லது பார்க்க வர மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.